சென்னை ஏர்போர்ட்டுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதையடுத்து ஏர்போர்ட்டில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் வெடிகுண்டு எதுவும் இல்லை என்பது தெரிய வந்தது. இதனிடையே வெடிகுண்டு புரளியை கிளப்பிய மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். ரேமல் புயல் நள்ளிரவு கரையை கடந்தது. புயல் கரையை கடக்கும்போது 135 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. புயல் காரணமாக சாகர் தீவு பகுதியில் கடும் சேதம் ஏற்பட்டது. தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியை துரிதப்படுத்தியுள்ளனர். தமிழகத்தில் இன்று முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு வெயில் வாட்டி வதைக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கர்நாடகா பண்டிப்பூர் புலிகள் பாதுகாப்பு சரணாலயத்தின் 50வது ஆண்டு பொன்விழாவில் பங்கேற்க வந்த பிரதமர் மோடி மைசூரில் உள்ள பிரபல 5 நட்சத்திர ஹோட்டலில் தங்கினார். பாதுகாப்பு அதிகாரிகளும் அதே ஹோட்டலில் தங்கினர். மோடியும் அவரது பாதுகாப்பு அதிகாரிகளும் தங்கிய ஹோட்டலுக்கு 80 லட்சம் ரூபாய் வாடகை கட்டணம் செலுத்தப்படவில்லை. இந்நிலையில் வரும் 1ஆம் தேதியுடன் கட்டணத் தொகை 18% வட்டியுடன் 94.40 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கர்நாடக அரசுக்கு ஹோட்டல் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மதுபான முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையினரால் கைதானார். இது தேர்தல் நேரத்தில் பழிவாங்கும் செயல் என்றும் பிரச்சாரம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் வாதிட்டு இடைக்கால ஜாமீன் பெற்றார். தேர்தல் முடிந்து ஜூன் 1ஆம் தேதி கோர்ட்டில் ஆஜராகி மீண்டும் சிறைக்குள் செல்ல வேண்டும் என கோர்ட் உத்தரவிட்டது. இதற்கிடையில் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளிவரவுள்ளது. ஜூன் 7 வரை ஜாமீனை நீட்டிக்க வேண்டும் என்றும் மனு தாக்கல் செய்துள்ளார். ரேமல் புயல் வங்கதேசம் அருகே கரையை கடந்தபோது இந்தியாவில் மேற்கு வங்கம், அசாம், மேகாலயா, திரிபுராவில் பலத்த மழை பெய்துள்ளது. பல இடங்களில் மரங்கள் முறிந்தன. போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. கொல்கத்தாவில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு தலைவருக்கு தன் மீதான குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுபடும் வரை எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன் என்று பதவி விலகும் துணிச்சல் இருக்க வேண்டும். அதுதான் தார்மீகம் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். மதுபான ஊழல் வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தில்லி முதல்வராக நீடிக்க உரிமை இருக்கிறதா எனவும் கேள்வி எழுப்பினார். நக்சலைட்டுகள் நாடு முழுவதும் ஒழித்து கட்டப்பட்டு விட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தார். சத்தீஸ்கரில் மட்டுமே நக்சலைட்டுகள் இயங்கி வருகிறார்கள். இன்னும் 2-3 ஆண்டுகளில் நக்சலைட் பிரச்சினை முடிவுக்கு வந்துவிடும் எனவும் அமித் ஷா கூறினார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் 60வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அவரது நினைவு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, அஜய் மாக்கன் MP ஆகியோர் அவரது நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
தேர்தல் முடிந்த கையோடு தமிழக பாரதிய ஜனதாவில் அடுத்தடுத்து புகார்கள் குவிந்துள்ள நிலையில் தேர்தல் முடிவு வந்த பின் கட்சியில் அதிரடி மாற்றம் நடக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. மதுக்கடைகளில் நண்பர்கள், உறவினர்களை பணிக்கு வைத்துவிட்டு வெளியே செல்லும் ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என டாஸ்மாக் எச்சரித்துள்ளது. ஆவின் பால் பாக்கெட்டுகள் மூலம் மெகா மோசடி நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் பால் பாக்கெட்டுகளை முறைகேடாக எடுத்துச் சென்று விற்பனை செய்தது குறித்த விசாரணை நடக்கிறது. தாய்ப்பாலை பதப்படுத்துதல் அல்லது விற்பனை செய்ய அனுமதி இல்லை என இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் தெரிவித்துள்ளது. எனவே தாய்ப்பால் மற்றும் அது தொடர்புடைய பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். விதிகளை மீறி விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளது. தேன்கனிக்கோட்டை மலை கிராமங்களில் காட்டு யானைகள் சர்வசாதாரணமாக உலா வருவதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் பீதியடைந்துள்ளனர். தருமபுரம் ஆதீனத்தில் ஞானபுரீஸ்வரர் பெருவிழாவின் சிகர உற்சவமான திருக்கல்யாண உற்சவம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் உற்சவ மண்டபத்திற்கு எழுந்தருளினார். திரளான பொதுமக்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். திருக்கல்யாண முறைப்படி தருமபுரம், அச்சுதராயபுரம், மூங்கில் தோட்டம், கருங்குயில்நாதன்பேட்டை, கீழிருப்பு ஆகிய 5 கிராமங்களைச் சேர்ந்த கிராம நாட்டாமைகள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு வெற்றிலை, பாக்கு, பணம் வைத்து தருமபுரம் ஆதீனம் வழங்கினார். சீனாவின் ஹெபை மருத்துவ பல்கலை விஞ்ஞானிகள் எபோலாவின் சில பகுதிகளை பயன்படுத்தி ஒரு புதிய வைரஸை உருவாக்கியுள்ளனர். இந்த மரபணு மாற்ற வைரஸ் 3 நாட்களில் உயிரை பறிக்கக்கூடும். கட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வக சூழலில் எபோலா வைரஸின் பாதிப்பு அறிகுறி குறித்து ஆய்வு செய்வதே இதன் நோக்கம். மேலும் வைரஸ் வெளியே பரவாமல் இருக்க தடுப்பு உத்திகளை மேற்கொள்வதாகவும் சீன விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.